Hello everyone, welcome back to my channel Jechu's Writing. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பழமொழி, அதனுடைய பொருள் மற்றும் உண்மையான பொருள். இன்றைய பழமொழி வீட்டிற்கு வீடு வாசப்படி என்பது பழமொழி. இதனுடைய பொருள் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் என்பது இந்த பழமொழியின் பொருள் ஆகும். ஆனால் உண்மையான பொருள் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். உண்மையான பொருள் விளக்கம்: மேன்மையான வாழ்க்கை என்னும் வீட்டிற்கு ஆன்மீகம் என்னும் வீடுதான் வாசற்படி என்பது சரியான பொருளாகும். இதுவே வீட்டிற்கு வீடு வாசப்படி என்ற பழமொழிக்கு உண்மையான பொருள் விளக்கமாகும். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.